தென்சென்னை தொகுதியிலே வெற்றி பெற்று டெல்லியிலே இன்றைக்கு நம்முடைய கொள்கைகளை முழங்குவதற்கு வாய்ப்பளித்த பெருமைக்குரியவர்கள் நீங்கள். டெல்லி பாராளுமன்றத்தின் ஒவ்வொரு படிக்கட்டிலும் நான் ஏறி செல்வதற்கான வியர்வை துளிகளை, உழைப்பை தந்தவர்கள், சிந்தியவர்கள் நீங்கள். அதற்கான அத்தனை விதமான வழிகாட்டுதல்களையும் நம்முடைய தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு எடுத்து சென்ற முன்னெடுப்பிற்கு காரணமானவர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர்களும், மேடையிலே இருக்கின்ற நிர்வாகிகளும், வட்டக்கழக செயலாளர்களும். முறையாக அதற்கான நன்றியை பலமுறை நாம் தெரிவித்தாகிவிட்டது என்றாலும் இந்த மேடையிலே மீண்டும் ஒரு முறை அதனை சொல்வதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் என் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய கழகத்தின் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை விளக்கத்திற்கு ஒரு நன்றி உணர்வாக மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்து நீங்கள் டெல்லிக்கு அனுப்பி இருக்கின்றீர்கள். பலமுறை நம்முடைய தொகுதி குறித்து அங்கே அதற்கான நலத்திட்டங்கள் எப்படி வேண்டும் என்று ஒன்றிய அரசிடம் பேசியிருந்தாலும் ஒன்றையும் செவிசாய்க்காத பாஜக அரசு என்பதை நீங்கள் செய்திகளிலே பார்த்து அறிந்திருப்பீர்கள். இந்த 4 ஆண்டுகால திராவிட மாடல் ஆட்சியிலே அடித்தட்டு மக்களுக்கான ஆட்சியாக, இளைஞர்களுக்காக, யுவதிகளுக்கான ஆட்சியாக, குறிப்பாக பெண்களுக்கான ஆட்சியாக, மாணவ மாணவிகளுக்கான ஆட்சியாக, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அது பயன்பெறும் வண்ணம் திட்டங்களை தீட்டியிருக்கின்றார். இன்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தின் கீழ் அந்த 48 மணி நேரத்திலே சிகிச்சைக்காக ஒரு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகின்றவர்களுக்கு இலவசமான சிகிச்சை அளிக்கப்படும். அதற்கான உச்சபட்ச உதவியாக 1 லட்சம் ரூபாயிலே இருந்து அதை உயர்த்தி 2 லட்சம் ரூபாயாக இன்றைக்கு காலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். நாள்தோறும் அப்படி திட்டங்கள் தான். விளையாட்டுத்துறையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே இந்த தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து துறைகளுக்கும் ஒரு முன் உதாரணமான ஒரு துறையாக புலிப்பாய்ச்சலோடு திகழ்கின்றது. தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே முதல் முறையாக 84 வீரர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளுக்கு அரசு பணியிலே நியமன உத்தரவை நேற்றைக்கு முன்தினம்தான் துணை முதலமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் வழங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு வரலாற்றிலே இதுதான் முதல் முறை. விளையாட்டுத்துறை மேம்பாடு என்பது வெறும் மேல்தட்டு வர்க்கத்தினருக்காக மட்டுமல்ல, சமுதாயத்திலே எளிய குடும்ப பின்னணியிலே இருந்து வருபவர்களுக்காக இந்த துறையை முன்னேற்ற வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூரிலே இருந்து ஒரு சைக்கிள் வீராங்கனை எனக்கு இந்த பயிற்சியிலே பங்கு பெறுவதற்கு நவீன சைக்கிள் வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றார். 14 லட்சம் ரூபாய் செலவிலே உடனடியாக அவருக்கு மிதிவண்டியை வாங்கி அனுப்புகின்றார். செய்திகளிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கேரம் விளையாட்டிலே தேர்ச்சி பெற்றிருக்கின்ற ஒரு இளைய பெண், அவர் ஒரு யுவதி, மிகுந்த ஆதங்கத்தோடு கேரம் விளையாட்டையே ஒரு விளையாட்டாக கருதுவது கிடையாது. ஆனால் உதய் அண்ணா வந்த பிறகு எல்லாமே மாறிவிட்டது. அந்த சொற்றொடரை நினைத்து பாருங்கள். ஒரு தலைவன் வல்லவனாக, பேச்சிலே சிறந்தவனாக, மக்களை வழிநடத்துபவனாக, நல்ல திட்டங்களை கொண்டு வருபவனாக இருத்தல் மட்டும் போதாது. மக்களில் ஒருவனாக, தங்கள் குடும்பத்தில் ஒருவனாக அவனை நினைக்கும் வண்ணம் மனிதநேய பண்பாளனாக, மக்களை உண்மையாக நேசிப்பவனாக இருக்க வேண்டும் என்பதற்கான அத்தாட்சி தான் எங்கள் உதய் அண்ணா என்கின்ற அந்த சொல். பால்வீதியிலே எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்கின்றன. சில பல நட்சத்திரங்கள் நாங்கள் சூரியனாக வேண்டும் என்று எம்பி குதிக்கின்றன. ஆனால் வீதியிலே இருக்கின்ற அத்தனை நட்சத்திரங்களும் ஒளிந்து விட முடியுமா? தனக்கு என்று தன்னுடைய முன்னோர்கள் தந்த செறிவான காலடிகளை எடுத்துக்கொண்டு தனக்கு என்று தனித்த கைரேகையை போல தனித்ததொரு தடம் பதித்து இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டு தான் வகிக்கின்ற துறையிலே தன்னுடைய தான் கட்சி சார்ந்த கொள்கையான திராவிட கருத்தியலின் பால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த உள் உணர்வோடு, மக்கள் மீது மாறாத பாசத்தோடு நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் தம்பியாகவும் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாகவும் சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட அந்த பகுதியிலே இருந்து வருகின்றவர்களுக்கெல்லாம் அண்ணா என்கின்ற அன்பு சொல்லாகவும் இன்றைக்கு தம்பி மாறி இருக்கின்றார். புன்னகை பூத்த முகம், எளிமையான உடை, விரைவான நடை என்று பேரறிஞர் அண்ணா குறித்து பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய பத்திரிகையில் எழுதினார். இந்த வர்ணனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் இன்றைக்கு மக்களுடைய மனதிலே இடம் பிடித்து விட்டார். கட்சிக்காரர்களுக்கு அவர் தளபதி. நான் சொல்லுவது பேரறிஞர் அண்ணா குறித்து பேராசிரியர் எழுதியது. இந்த வர்ணனையை சொல்லிவிட்டு கட்சிக்காரர்களுக்கு அவர் தளபதி, மாற்றுக் கட்சிக்காரர்களுக்கு அவர் தோழர், ஆனால் மக்களுக்கெல்லாம் அவர் நெருங்கிய குடும்பத்திலே ஒருவர் என்று சொன்னார். அது அத்தனையும் அச்சொட்டாக பொருந்துவது இன்றைக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய தம்பி உதயநிதி அவர்களுக்கு தான்.
அவருடைய பிறந்த நாளை நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவாக திராவிட மாடல் ஆட்சியிலே இன்றைக்கு பெண்களுக்கு அது உரிமை தொகை இலவசம் என்பதை விடுத்து நமக்கான உரிமை என்கின்ற வகையிலே அவர்களுக்கு உரிமை தொகை, பேருந்துகளிலே கட்டணமில்லாத பயணம், அது பெண் பிள்ளையாக இருந்தால் உயர்கல்வி கற்க விரும்பினால் அவர்களுக்கு என்று வங்கியிலே பணம், அப்படி என்றால் ஆண் குழந்தைகளுக்கு ஒன்றுமில்லையா என்ற ஆதங்கத்தை செவிமடுத்து தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி எல்லா துறைகளிலும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கின்ற ஒரு முதலமைச்சர். அவருக்கு இணையாக துணையாக இன்றைக்கு இள ரத்தத்தை நம்முடைய கட்சியிலே பாய்ச்சிக் கொண்டு இந்த தமிழ் சமுதாயம் இன்னமும் பல்லாண்டு காலம் நமக்கான உரிமைகளை, தமிழ் வாழ வேண்டும், தமிழருடைய உரிமைகள் நிலைக்க வேண்டும் என்றால் பாசிச அரசு மத்தியிலே இருக்கும் பொழுது அதை எந்த வகையிலெல்லாம் எதிர்க்க வேண்டுமோ அந்த வகையிலெல்லாம் மிக தைரியமாக திண்மையாக எதிர்க்கின்ற ஒரு துணை முதலமைச்சர். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடாமல் வேறு யாருடைய பிறந்த நாளை நாம் இருமாப்போடு பெருமையோடு கொண்டாடிவிட முடியும்? ஒரே ஒரு வரலாற்று செய்திதான். இன்னொரு சமயம் பற்பல ஆண்டுகளுக்கு முன்பாக பிரான்ஸ் தேசத்திலே ரோகன் பிரபு என்று ஒரு பிரபு இருந்தார். பிரபு என்றால் they are like lords. அவர் ஒரு விருந்து ஒன்றுக்கு ஏற்பாடு செய்கின்றார். அந்த விருந்திலே who's who, அதாவது யார் யாரெல்லாம் மிகச் சிறப்பானவர்களோ, சர்பட்டம் பெற்றவர்களோ, அல்லது அந்த சமுதாயத்திலே உயரிய அந்தஸ்தில் இருப்பவர்களோ அவர்களுக்கெல்லாம் அழைப்புதல் அனுப்பப்படுகின்றது. அந்த விருந்திலே அழைக்காமலே கலந்து கொண்ட ஒரு இளைஞன் அனைவரிடமும் தன்னம்பிக்கையோடு சென்று பேசிக் கொண்டிருக்கின்றான், உரையாடி கொண்டிருக்கின்றான். ரோகன் பிரபுவிற்கு ஒரே ஆச்சரியம், இந்த இளைஞனை நாம் இந்த விருந்திலே இன்றைக்குத்தான் பார்க்கின்றோம், இதற்கு முன்பாக எங்கும் இவனை பார்த்ததாக நினைவில் இல்லை, இவருக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டதா என்று கூட சந்தேகமாக இருக்கிறது என்று அருகிலே இருப்பவரிடம் விசாரிக்கின்றார். அப்படி அந்த பிரபு விசாரிப்பதை அறிந்து கொண்ட அந்த இளைஞன் அனைவருக்கும் முன்பாக முன்னின்று வந்து நின்று, என்னுடைய பெயருக்கு பின்பாக பெரிய குடும்ப பட்டங்களோ பின்னணியோ பெருமை மிகுந்த அடைமொழியோ கிடையாது, ஆனால் அவற்றையெல்லாம் நான் என்னுடைய உழைப்பினாலே என்னுடைய பண்பினாலே அடைந்து விடுவேன் என்கின்ற திமிரும் தன்னம்பிக்கையும் எனக்கு உண்டு. என் பெயர் வால்டேர் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொன்னான். உலக சிந்தனையாளர்களில் முதல் தர வரிசையிலே போற்றப்படுகின்ற தத்துவவாதி சிந்தனையாளர் வால்டேர் தான் அந்த இளைஞன். அதற்கு பற்பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தஞ்சாவூரிலே அந்த மாவட்டத்திலே இருந்து ஒரு குரல் வருகின்றது. நான் மிகப்பெரிய வசதியான குடும்பத்திலே பிறந்தவன் அல்ல, எளிய விவசாய இசை குடும்பத்திலே பிறந்தவன்.
ஆனால் பிற்பாடு உழைப்பினால், அயராத கொள்கை பிடிப்பினால் மிட்டா மிராசுதார்கள் எல்லாம் அடிபடியும் வண்ணம் சட்டங்களை இயற்றுகின்ற இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்றேன். மிட்டா மிராசுதார்கள் எல்லாம் அடிபணிகிறார்கள் என்று சொல்லுவது பெருமையினால் அல்ல, அவர்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒன்று எளிய மக்களுக்கு கிடைக்கச் செய்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். அந்த உழைப்பு, அந்த கொள்கை பிடிப்பு என்பதுதான் என்னுடைய பலம் என்றொரு குரல் வருகின்றது. அந்த குரல் தலைவர் கலைஞருடையது. அதற்கு பின்பாக ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்பாக, நம்முடைய பொது தேர்தலுக்கு முன்பாக, நான் உங்களை எல்லாம் வெறுமனே முன்னடத்தி செல்லுகின்ற தலைவன் மட்டுமல்ல, எனக்கு ஒரு கனவு இருக்கின்றது. அழகான தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டிய கனவு அது. நான் உங்களோடு முன்னே செல்லவோ இல்லது உங்களை முன்னே விட்டு பின்னே வருபவனோ அல்ல, என்னோடு இணைந்து வாருங்கள், தோளோடு தோளாக என்னோடு இணைந்து வாருங்கள். அந்த அழகான கனவை, நல்லதொரு தமிழ்நாட்டை நான் உருவாக்கி தருகின்றேன். நான் பெரிய பேச்சாளனோ எழுத்தாளனோ அல்ல, ஆனால் எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு, உழைப்பு மட்டும்தான் என்று ஒரு குரல் வருகின்றது. அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய குரல். அதற்கு பின்பாக இன்றைக்கு பாருங்கள், பெருமழையா அங்கே முதல் ஆளாக போய் நிற்கின்றார். எங்கேனும் பாதிப்பா அங்கே அதிகாலையிலே போய் ஆளுக்கு முதல் நின்று பார்வையிடுகின்றார். இரவு முழுவதும் உறங்காமல் நகரெங்கும் சுற்றி வருகின்றார். அனைவரும் அண்ணா எனவும் என்னுடைய அன்பு உடன்பிறப்பு எனவும் எங்களுடைய எதிர்காலம் எனவும் இளைஞர்கள் யுவதிகள் அத்தனை பேரும் அவரை சென்று அணுகும் விதத்திலே புன்னகையோடு ஒரு இளைஞர், உங்களில் ஒருவன் நான், உங்களில் உங்களுக்கான தத்துவத்தை சரியான வழியிலே எடுத்துச் செல்வதற்காக உங்களோடு கைகோர்த்திருக்கின்றேன், நட்போடு என்னிடத்திலே வாருங்கள் என்று ஒரு குரல். அது நம்முடைய தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய குரல். இந்த அத்தனை குரல்களையும் நீங்கள் ஒரே தட்டிலே வைத்து பாருங்கள். அனைத்திலும் சமதர்ம சமுதாய நமக்கான சமத்துவ சிந்தனை உடைய திராவிடத்தின் குரல் தான் அந்த குரல். இதனை நாம் மிகச் சரியாக கையிலே பிடித்துக்கொண்டு நமக்கான வழிகாட்டுதலான எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு நாம் முன் செல்வோமானால் நம்முடைய தலைவர் நமக்கு கட்டளைகள் இட்டிருக்கின்ற 200 நிச்சயமாக நாம் வெல்வோம். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. அதை இந்த கூட்டத்தில் இந்த கணத்திலே இருந்து தொடங்குவோம். நன்றி.